தமிழகத்தில் அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு குறித்த கேள்விக்கும் அவர் பதிலளித்துள்ளார். டெல்லி வந்துள்ள ஓ பன்னீர்செல்வத்திடம் நியூஸ் செவன் தமிழ் டெல்லி செய்தியாளர் சரோஜ் கண்பத் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து டெல்லியில் இரண்டு நாள் பயணமாக வந்திருக்கிறார். நேற்று அவருடைய அணியின் சார்பில் வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. இத்தோடு தமிழக மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். இன்றைய தினம் அவர் நமக்கு நியூஸ் செவன் தமிழுக்காக பிரத்யேகமாக நம்மோடு பேசுகிறார். சார், நீங்கள் வந்து தமிழக மக்களை சந்திக்கிறதுக்காக நீங்கள் புறப்பட்டீங்க, தமிழக மக்களை சந்திக்கிறதுக்காக புறப்பட்டீங்க. இப்போ திடீர்னு டெல்லியில் வந்து இருக்கிறீங்களே, மோடியை பிரதமரை சந்திக்க வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ஏற்கனவே நாங்கள் இரட்டை இலை சின்னம் குறித்த தாவா இந்த பிரச்சனை இன்னும் அங்கு தீர்க்கப்படாமல் இருக்கிறது. எங்களிடம் இருக்கின்ற நியாயமான கழக சட்ட விதிப்படி இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கருத்தினை ஏற்கனவே நாங்கள் வலியுறுத்தி பிரமாண பத்திரம் கொடுத்திருந்தோம். மீண்டும் அதையே வலியுறுத்தி இப்பொழுதும் இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கழக சட்ட விதிப்படி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்வு முறையில்தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், நியமன முறையில் தேர்ந்தெடுக்கக்கூடாது என்று சட்டத்தில் இருக்கிறது. ஆகவே பொதுச் செயலாளர் பதவி ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் அந்த இடம் காலியாக இருக்கும் பொழுது தேர்வு முறையிலான பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்தல் வந்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கும் முறை கழகத்தினுடைய பணிகளை கழக அவைத்தலைவர், கழக பொருளாளர் தான் கழக பணிகளை கவனிக்க வேண்டும் என்று கழக சட்ட விதியில் இருக்கிறது. அதையும் நாங்கள் தற்போது வலியுறுத்தி கூறியிருக்கின்றோம்.
தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வதற்காக பயணம் மேற்கொண்டீர்கள். நீங்கள் நேற்றைய தினம் திடீரென பிரதமர் மோடியை சந்திக்க வந்திருக்கிறீர்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய நூற்றாண்டு விழா கழகத்தின் சார்பாக நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு நூற்றாண்டு விழாவுக்கு சென்னையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுத்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டத்தினை கூட்டி புரட்சித் தலைவர் அவருடைய நூற்றாண்டு விழா மிகவும் மாபெரும் விழாவாக, வெற்றி விழாவாக நடத்துவதற்குரிய ஆலோசனைகளை கலந்து பேசுவதற்காகத்தான் நாங்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கூட்டங்கள் நடத்தி வருகின்றோம். அந்த கூட்டங்கள் கழகத்தினுடைய வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு தொண்டர்களை நேரடியாக சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் என்ற நல்ல சூழலில் தான் அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழகத்தில் இருக்கின்ற வருவாய் மாவட்டங்களில் கூட்டமும் நடத்தப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு இன்றைய தினம் காஞ்சிபுரம், சேலம், திண்டுக்கல் ஆகிய மூன்று மாவட்டங்களில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் நடத்தப்பட்டது. பெரும் திரளாக தொண்டர்கள் ஆர்வத்துடன் அந்த கூட்டங்களில் கலந்து கொள்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை, ஒரு எழுச்சியான சூழ்நிலை தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. மக்களுடைய கவனத்தை நாங்கள் ஈர்த்திருக்கின்றோம். நாட்டுடைய பாரத மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை நான் சந்தித்தது தமிழகத்திலே இருக்கின்ற பல்வேறு தேவைகள், பிரச்சனைகள், தீர்க்கப்பட வேண்டிய கோரிக்கைகள் இவைகளெல்லாம் அடங்கிய ஒரு கோரிக்கை மனுவை பாரத பிரதமர் அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இங்கு வந்து நேரடியாக அவர்களை சந்தித்து அந்த கோரிக்கை மனுக்களை நாங்கள் தந்திருக்கின்றோம். ஏற்கனவே இந்த கோரிக்கைகளுடைய முக்கியத்துவத்தை, நியாயத்தை பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம். கோரிக்கைகளை நேரடியாக மாண்புமிகு பாரத பிரதமருடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் முடிவெடுத்து இங்கு வந்து அவரிடம் அந்த கோரிக்கையினுடைய நியாயத்தை நாங்கள் நேற்றைய தினம் சந்திக்கும் போது சொல்லியிருக்கின்றோம். அவரும் கவனிப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆனால் இரண்டு அரசியல்வாதிகள் சந்திக்கும் போது ஒரு அரசியல் எதுவும் பேசாமல் இருக்க முடியாது.
எங்களுடைய சந்திப்பில் அரசியலான விஷயங்கள் பேசப்படவில்லை. நாட்டுடைய முக்கிய பிரச்சனைகளுடைய தேவைகள், பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளை மத்திய அரசினை கவனத்திற்கு கொண்டு வருவதாகத்தான் அந்த பேச்சுவார்த்தை இருந்ததை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வந்து பாஜக, அதாவது பிரதமர் மோடிக்கும் தமிழக முதல்வருக்கும் ஒரு நெருக்கம் வருதுன்னு சொல்றாங்க. அது வந்து உங்களுக்கு ஏதாவது எந்த வகையிலையும் ஒரு பாதிக்க ஏற்படுத்தும்?
இந்திய திருநாட்டுடைய பிரதமர்கள் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநில முதலமைச்சரிடம் ஒரு இணக்கமான சூழல் வைத்திருப்பதுதான் நாட்டிற்கு ஒரு ஆரோக்கியமான அரசியல் முறையிலான நிர்வாக முறை என்பதை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் கடைபிடித்து வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மோடி சொல்லும்போது, அதாவது ஒபாமாவுடைய ஒபாமாவே சொல்லி மோடியை பற்றி சொல்லும்போது அவருடைய தந்தை இது வந்து ஜனநாயக நாட்டில் வந்து அவரை அவர் தந்தை வந்து சாதாரண ஒரு விவசாய கூலி, அவர் வந்து நாட்டினுடைய ஜனாதிபதி ஆனார். அதே மாதிரி பிரதமர் மோடி வந்து ஒரு சாதாரண ஒரு தேநீர் கடை நடத்தி வந்து இன்னைக்கு பிரதமரானார். ஸோ நாங்கள் வந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கும் மோடிக்கும் ஒரு பெரிய அந்த இருவரும் சாதாரண நிலையிலிருந்து வந்தாருன்னு நிறைய எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து மோடி வந்து ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஒரு நம்பிக்கையை அவர் ஏதாவது இழந்து விட்டாரா?
எங்களை பொறுத்தவரையில் மாண்புமிகு பாரத பிரதமர் எங்களிடம் முழு நம்பிக்கையும் ஆர்வமும் கொண்டிருக்கிறார். நான் முதலமைச்சராக இருந்த பொழுது எந்த மாதிரியான ஒரு அன்பையும் வரவேற்பையும் அவர் எங்களிடம் காட்டினாரோ அதையே தான் சிறிதும் சிறு குண்டுமணி அளவும் கூட குறையாமல் எங்களிடம் காட்டி வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, ஸோ உங்களுடைய புன்சிரிப்பு வந்து உங்க உள்ளத்தை வந்து சில நேரங்களில் காட்டுது. ஆனா சுப்பிரமணிய சாமி வந்து உங்களை வந்து உங்களுடைய திறமை மீது கடுமையாக விமர்சிக்கிறார். ஸோ ஒரு நல்லவர் வல்லவரா நீங்க இருக்க முடியாதுங்கிறத அவர் சொல்ல வர்றாரா?
திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து அரசியல் இயக்கங்களுடைய தலைவர்களையும் அவர் விமர்சனம் செய்வது அவருடைய பாணி. அதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சார், இரண்டு அணிகளும் இணைப்பதற்கான முயற்சிகள் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துகிட்டே இருந்தது. ஆனால் நீங்கள் என்ன ஏதாவது நிபந்தனை வைத்தீர்களா? நீங்கள் வந்து முதலமைச்சர் பதவியை வந்து என்கிற நிபந்தனை தனக்கு வேண்டும் என்கிற நிபந்தனை வைத்தீர்களா?
நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே இதை தெளிவாக சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம். இன்றையும் அதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் அதை தான் தர்மயுத்தம் முடிய வரை அதைத்தான் சொல்லிக் கொண்டிருப்போம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டு தொண்டர்கள் இயக்கமாக உருவாக்கப்பட்டு தொண்டர்கள் இயக்கமாகவே அந்த கட்சியை வளர்த்து மாண்புமிகு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தினை புரட்சித் தலைவர் அவருடைய பொன்மனச்செம்மல் மக்கள் எம்ஜிஆருடைய பாதையிலேயே மாண்புமிகு அம்மாவும் இந்த இயக்கத்தை தொண்டர்களுடைய இயக்கமாகத்தான் வளர்த்து வந்தார்கள். எந்த ஒரு குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தையும் கட்சிகள் இருக்கக்கூடாது, அது ஜனநாயக முறைப்படியான இயக்கமாகத்தான் இந்த இயக்கம் இயங்க வேண்டும் என்று அந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் நடத்திய பாதையில் தான் நாம் செல்ல வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகின்ற கருத்து தான் இந்த தர்ம யுத்தத்தினுடைய நோக்கம், குறிக்கோள். அதை அவர்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது எங்களுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. தொண்டர்கள் இயக்கமாக தொடர்ந்து இந்த இயக்கம் நடைபெற வேண்டும். கட்சி பதவிகளுக்கோ சட்டமன்ற வேட்பாளராகவோ நாடாளுமன்ற வேட்பாளராகவோ எந்த ஒரு தனிப்பட்ட நபரிடம் வீட்டு வாசலிலும் நின்று நிற்கக்கூடிய சூழல் இயக்கத்தினுடைய தொண்டர்களுக்கு, பாடுபட்ட தொண்டர்களுக்கு இருக்கக்கூடாது என்ற நிலைதான் நம்முடைய இயக்கத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள், கொள்கைதான் எங்களுடைய தர்ம யுத்தத்துடைய நோக்கம்.
அதோடு மாண்புமிகு அம்மாவுடைய மரணம். இந்த மரணம் இன்றைக்கு தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கின்ற மக்களுக்கும் உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை தமிழ் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வடுவாக இருக்கிறது. அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பு அரசினுடைய கடமை. ஏனென்றால் ஒரு மாபெரும் தலைவர் முதலமைச்சராக இருக்கும்போது இறந்துவிட்டார். அவருடைய மருத்துவ முறைகளை, மருத்துவ நடைமுறைகளை, மாண்புமிகு அம்மாவுக்கு எந்த மாதிரி மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது என்பதனை அரசு உரிய விசாரணை செய்து நாட்டிற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் முன்முயற்சி எடுத்து நடவடிக்கை எடுத்தால் எங்களுக்கு எந்தவித நிபந்தனையும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க சொல்ற பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பதவி பத்தி நாங்க பேசல, ஒரு குடும்ப ஆதிக்கம் ஒரு கட்சியில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் போராட நிற்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய அப்படி இல்லாத பட்சத்துல வந்து ஒரு ஜெயக்குமார், அமைச்சர் ஜெயக்குமார் வந்து தன்னுடைய பதவியை விட்டு கொடுக்க தயார் என்று சொன்னார். ஆனால் அவர் மீது நீங்கள் கடுமையாக விமர்சித்தீங்களா அவரை வந்து?
இல்லை, அதாவது இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு சோதனை வருகின்ற பொழுது என்னை இரண்டு முறை தமிழக முதலமைச்சராக முன்னிறுத்தினார்கள். முதல் முறை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முன்னிறுத்தினார்கள். இரண்டாம் முறை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முன்னிறுத்தினார்கள். இந்த இரண்டு முதலமைச்சர் பதவிகளுக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டு கால காலம் இடைவெளி இருந்தது. மாண்புமிகு அம்மாவுடைய அம்மா அவர்களை பொறுத்தவரையில் ஒருவரிடம் ஒரு பொறுப்பினை கொடுத்து அது சரியாக அவர் செய்யவில்லை என்று சொன்னால் அடுத்து அந்த பொறுப்பிற்கு அவர்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த வேலையை செய்ய பணிக்க மாட்டார்கள். பதிமூணு ஆண்டு காலம் இடைவெளியில் நான் மாண்புமிகு அம்மாவுடன் தொடர்ந்து அனைத்து நிலைகளிலும் மாண்புமிகு அம்மா அவர்களுக்காக பணியாற்றியிருக்கின்றேன், கழகத்திற்காக பணியாற்றியிருக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்ன அத்தனை பணிகளையும் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு மனநிறைவு தருகின்ற வகையில் நான் பணியாற்றியிருக்கிறேன் என்ற எனக்குள் ஒரு திருப்தி இருக்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் அதில் திருப்தி இருக்கிறது. அந்த நிலை இருக்கும்போது தொடர்ந்து எனக்கு நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக மாண்புமிகு அம்மா அவர்கள் வாய்ப்பு தந்தார்கள். தொடர்ந்து கட்சியிலையும் ஆட்சியிலையும் முக்கிய இடத்தினை மாண்புமிகு அம்மா அவர்கள் தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு நடைபெற்ற அந்த அரசியல் சூழலெல்லாம் நன்றாக தெரியும். இந்த சூழலில் நாங்கள் இந்த தர்ம யுத்தத்தை தொடங்கியிருக்கின்றோம். இந்த தர்ம யுத்தத்திற்கு உரிய வழிவகைகள் அடிப்படையிலே நாங்கள் என்ன கோரிக்கையினை வைத்தோமோ அதிலிருந்து அவர்கள் தவறி விடுபட்டு வேறு வேறு காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எந்த பதவியில் முன்வைத்து எங்களுக்கு இந்த பதவிதான் தர வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை. எங்களுடைய அடிப்படை நோக்கம், குறிக்கோள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய நோக்கம், குறிக்கோள், கொள்கை, இதை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய கொள்கை. அதற்காக நான் வைத்திருக்கின்ற பதவியை நான் அவருக்கு தானமாக தருகின்றேன், தியாகம் செய்கிறேன் அப்படி என்று சொன்னால் இது நியாயமான கோரிக்கை வாதமா, விரண்ட வாதம்? இது ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கின்றவர் இருவர்களும் சந்திக்கின்ற சந்திப்பு இணைப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இருந்தால் எங்களுடைய கோரிக்கையுடைய நியாயத்தை உணர்ந்து அவர் செயல்பட வேண்டும். அதை விடுத்து வெளி உலகத்திற்கு தேவையான வாதங்களை, விரண்ட வாதங்களை சொன்னால் அது அப்படி முறையான செயலாக ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர் முறையான செயலாக இருக்குமா என்பதற்காகத்தான் நான் என்னுடைய கருத்தை நான் பதிவிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டது.
சரி, இப்படி சொல்ற சமயத்தில் அம்மாவுடைய ஆட்சியை பத்தி சொல்றீங்க. ஆனா இந்த ஆட்சி கவிழுன்னு சொல்றீங்க, அதுவும் எங்களால கவிழுன்னு சொல்ற சொல்லலைங்க. உங்க அணியைச் சேர்ந்த மதுசூதன் வந்து இந்த எடப்பாடியுடைய ஆட்சி இரண்டு மூன்று வாரத்தில் கவியும் சொல்றீங்க, எந்த நம்பிக்கையில கவிழும் சொல்றீங்க?
ஒரு இயக்கத்தில் பல்வேறு பொறுப்பில் இருக்கின்றவர் பல்வேறு கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் என்னுடைய கருத்து, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியை எங்களால் கவிழாது, கவிழ்க்கின்ற வேலையும் நாங்கள் செய்ய மாட்டோம். அவர்கள் இப்பொழுது நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடைமுறை, இந்த இயக்கத்தில் இருக்கின்ற ஒன்றரை தொண்டி தொண்டர் ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஆட்சியினுடைய நடைமுறையினுடைய திருப்தி தமிழக மக்களுக்கு ஏற்பட வேண்டும். இவை இரண்டிற்கும் அவர்கள் சரியாக பாதை அமைத்து அந்த பாதையில் அவர்கள் நடக்கவில்லை என்றால் பிறகு ஆட்சி மாற்றம்தான் ஏற்படும். இதுதான் ஜனநாயக நடைமுறை. அதை நோக்கி இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நான் அதை சொன்னேன்.
சரி, இந்த அதே சமயத்துல வந்து இப்போ மா நடராஜ் சாரி எம் என் நடராஜன் வந்து திடீர்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் என்ன பேசுறதுக்கு காரணம் என்ன? இப்ப அவர் இந்த ஆட்சி வந்து நான்கு ஆண்டுகளுக்கு தொடரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஒவ்வொருவருக்கும் கருத்து கூற உரிமை இருக்கிறது. திரு மா நடராசன் அவர்கள் அவருக்குரிய கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சார், உங்களுடைய அணி இப்போ வந்து எதை நோக்கி எதிர்காலத்தில் என்ன செய்யணுங்கிறத எந்த நோக்கி நீங்க இலக்கை நோக்கி அடுத்த கட்டமா நகர்ந்துகிட்டு?
எங்களுடைய அணி தர்ம யுத்தத்தினுடைய குறிக்கோளை அடைவதற்காகத்தான் எங்களுடைய அணி உருவாக்கப்பட்டு அந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரிகிறது. இயக்கத்துடைய தொண்டர்களும் நன்றாக புரிந்து எங்களுக்கு மகத்தான ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
தர்மமுத்தனா நீங்க எதை சொல்றீங்க? அதாவது ஒரு குடும்ப ஆட்சியை வந்து அகற்றணுங்கிற ஒரு குடும்பத்தை அகற்றணுங்கிற ஒரு நோக்கமா, அது என்ன காரணம்?
இல்லை இல்லை இந்த இயக்க புரட்சித் தலைவர் அவர்கள் எம்ஜிஆருடைய காலத்திலேயே அவருடைய உடன் பிறந்த அண்ணன் அவர்கள் கூட அவர்கள் முக்கியத்துவம் கட்சியிலும் ஆட்சியிலும் அளிக்கவில்லை. புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் அவருடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்களுக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் முக்கியத்துவம் அளித்தவில்லை. எந்த ஒரு குடும்பத்திற்கும் அளிக்கவில்லை. அதை போலதான் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களால் ஜனநாயக முறைப்படி நடைபெற வேண்டும். ஒருத்தருடைய தகுதியின் அடிப்படையில், திறமையின் அடிப்படையில் அவர் இயக்கத்திற்கு ஆற்றிய கடமைகளின் அடிப்படையில், பணிகளின் அடிப்படையில் தான் அவருக்கு அந்த பொறுப்புகள் வழங்குவது வழங்கினால்தான் அவர் முறையாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல சூழல் ஏற்படும், மக்களும் அதில் ஏற்றுக்கொள்வார் என்பதில் தான் நாங்கள் அந்த ஜனநாயகத்தில் தான் நம்பிக்கை வைத்து தான் இந்த இயக்கத்தை, தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உறுதியாக நாங்கள் இந்த தர்ம யுத்தத்தில் வெற்றி பெறுவோம். இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கையின்படி, கோட்பாடுகளின்படி, தத்துவத்தின்படி அவர்கள் நடந்து வந்த பாதையில் தொடர்ந்து நாங்கள் பாதையமைத்து அந்த பாதைக்கு தடமுரளாமல் இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும், அனைவரும் வழிநடத்த வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் தான் எங்களது தர்ம யுத்தத்தின் இயக்கம். அதற்காக நாங்கள் எந்த பதவிகளையும் கேட்டு பெறுவதற்காக, நிபந்தனைகள் வைத்து பெறுவதற்காக இந்த தர்ம யுத்தத்தை யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எதிர்காலத்தில் வந்து தமிழகத்தில் வந்து ஓபிஎஸ் அணி ஒருவேளை பிஜேபியோட சேர்ந்து கூட்டணி அமைக்கும் சேரும், அதுல வந்து ரஜினிகாந்தும் சேர்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
யூகங்களில் அடிப்படையான கேள்விகளுக்கு தற்போது பதில் சொல்ல இயலாது. தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியலின் நடுநிலையோடு சிந்திப்பவர்கள், இவர்களெல்லாம் மனதில் ஆழமாக இப்பொழுது ஒரு கருத்து பதிந்திருக்கிறது. அந்த கருத்தின் அடிப்படையில் பல்வேறு முடிவுகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், எடுக்க தயாராக இருக்கிறார்கள். இனிமேல் எந்த ஒரு ஆட்சி கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது ஊழல் இல்லாத அரசாகத்தான் இருக்க வேண்டும் என்றுதான் இன்றைக்கு தமிழக மக்கள் பெரிதும் விரும்புகிறார்கள். அப்பொழுது அப்பொழுதுதான் ஜனநாயக ரீதியான ஒரு கடமையை மக்களுக்கு ஆற்ற முடியும். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் அதை ஊழலை அறவே ஒழிக்க வேண்டும் என்று என்பதுதான் இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் எண்ணுகிறார்கள். அதுதான் என்னுடைய கருத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி தேவைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க வந்து சசிகலா அம்மா வந்து அந்த சமயத்தில் கடந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல வந்து அவங்க வந்து இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொள்ளும் சரி, நீங்கள் பதவியை விலகும் போதும் சரி, அப்போது எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் முடிவு எடுக்கும் போதும் சரி, ஆனால் உங்களுடைய மனசுல வந்து அப்போ ஒரு முகத்துல வந்து ஒரு சிறு கூட ஒரு வருத்தமோ இல்லை. நீங்க தேவ புன்சிரிப்போட வந்து நீங்க அதை வந்து எல்லாத்துக்கும் விளக்கிட்டு அவங்க வந்து என்னை ராஜினாமா கேட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு புன்சிரிப்போட நீங்க வந்து சொல்லிட்டு வந்தீங்க. அப்போ வந்து எதிருமே இந்த ஓபிஎஸ் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்பார்க்கல. ஆனா திடீர்னு வந்து நீங்க வந்து சமாதிக்கு முன்னாடி ஒரு மாற்றம் ஏற்பட்டீர்கள். இது என்ன வேற உள்ளுக்குள்ள இருந்த நீங்க பல கருத்துக்களை சொல்லி இருக்கிறீர்கள். உண்மையிலே சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? இல்ல நீங்க வந்து மத்திய அரசுக்கு ஒரு பாஜகவுக்கும் ஒரு உள்ள நிர்பந்தத்துல நீங்க இது வந்தீங்களா? அப்படி வந்து இப்போது வந்து உங்களுக்கு ஏதாவது மனசுல வந்து ஏதாவது வேதனை, இப்படி வந்து விட்டோமே அப்படிங்கிற ஒரு வேதனை உங்களுக்கு ஏதாவது இருக்கிறதா? கடந்த ஆறு மாத அரசியல், ஆறு ஐந்து மாத அரசியலுடைய நிகழ்வை பார்க்கும்போது இந்த ஓபிஎஸ் மனதில் ஐயோ நாம் தவறு செய்து விட்டோமோ, இல்ல இல்ல சரியான பாதையில் தான் நாங்க போறோம் நீங்க நினைக்கிறீங்க?
உங்களுடைய அத்தனை கேள்விக்கு ஒரே பதில், நான் சரியான பாதையைத்தான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் நன்றி சார். திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து தன்னுடைய மனதில் இருக்கிறதை தெளிம்பட அவர்கள் கூறிவிட்டார்கள். டெல்லியிலிருந்து நியூஸ் செவனுக்காக ஒளிப்பதிவார் நதீமுடன் சரோஜ் கண்பத்.